வாழ்க்கையில ரொம்பவும் போராடி முன்னுக்கு வந்தேன். நான் bigg boss பட்டம் வெல்றது உறுதின்னு ஜூலி சவால் விடுத்திருக்காங்க. Bigg Boss சீசன் 2வது எபிசோட்ல அந்த குழுவினருக்கு இடையே 2வது நாள்ல நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள் ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதுல இந்த குழுவுல யார் ஜெயிக்கிறதுங்கிறத பத்தின விளக்கம் தரும்படி அழைச்சாங்க. ஒவ்வொருத்தரும் மேடையில ஏறி தான் வெற்றி பெறுவதும் அதுக்கான காரணத்தை பத்தியும் பேசினாங்க. இதுல ஜூலி பேசும்போது திடீர்னு கதறி அழுதாங்க. இதனால மத்தவங்க அதிருப்தியை தெரிவிச்சாங்க. கணேஷ் வெங்கட்ராம், சக்தி ஆகியோர் ஆறுதல் தெரிவிச்சாங்க. இதையடுத்து பேசிய ஜூலி, தன் சாதாரண குடும்பத்து பெண்ணுன்னு என்னோட தந்தை ரொம்பவும் சிரமப்பட்டு எங்களை காப்பாற்றினாரும் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம சின்ன வயசு முதல்ல கல்வி பெற ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். தொண்டு நிறுவனங்களோட உதவியால் தான் படிச்சு முன்னுக்கு வந்தேன். நர்ஸ் வேலையில இப்போ இருக்கேன். அதே மாதிரி நான் bigg boss பட்டம் வெல்வேனும், ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன சாதாரண ஆளா பார்த்து புண்படுத்துறாங்கன்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதற்கு பிறகு குழுவினர் அனைவரும் ரம்ஜான் பிரியாணி சாப்பிட்டாங்க. ஆனா ஜூலி மட்டும் சாப்பிடாம அழுதபடியே அன்றைய இரவில் bigg boss வீட்டுல நடனம் ஆடிட்டு இருந்தாங்க.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.